தமிழ் சினிமால தளபதிக்கு நிகரா ஒரு நடிகர் இருக்காரு அப்படின்னா அது நடிகர் அஜித் குமார் அப்படிங்கறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்ல. இப்படிப்பட்ட சூழல்ல மத்திய அரசு இப்போ நடிகர் அஜித் குமாருக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. ஆனா இந்த சம்பவத்துல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடந்திருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். இத்தனை வருஷம் இல்லாம இப்போ திடீர்னு நடிகர் அஜித்துக்கு இந்த விருது அறிவிக்கப்பட்டது பெரிய அளவுல பேசு பொருளா மாறி இருக்கு. என்னதான் தளபதிக்கும் அஜித்துக்கும் ரசிகர்கள் பட்டாளம் பெரிய அளவுல இருந்தாலும் தமிழ் சினிமாவோட வசூல் மன்னனா தளபதி தான் இருக்காரு. அப்படி இருக்கும்போது தளபதிக்கும் அந்த விருதை கொடுத்திருக்கணும் அப்படின்ட்டு எல்லாருமே இப்ப பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா தளபதி அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுனால அவருக்கு இணையா இருக்க ஒரு நடிகரோட ரசிகர்களை அவங்க பக்கம் இழுக்கிறதுக்காக திமுக and பாஜக கட்சிகள் போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி 2026 தேர்தல்ல களம் காண போறாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ தளபதியோட வருகை திராவிட கட்சிகளுக்கு மிகப்பெரிய ஒரு சவாலா அமைய போகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. இப்படிப்பட்ட சூழல்ல 2024ல தளபதியோட ரசிகர் ஒருத்தர் சோசியல் மீடியால ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தளபதி பாஜக கட்சிக்கு ஆதரவு கொடுக்கல அப்படின்னா அஜித்துக்கு பத்மபூஷன் விருது கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காரு. சோ அவர் சொன்ன மாதிரியே இந்த வருஷம் நடிகர் அஜித்துக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்படும் அப்படின்ட்டு மத்திய அரசு அறிவிச்சிருக்காங்க. சோ தளபதியோட ரசிகர் போட்ட அந்த போஸ்ட் இப்போ சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்கு. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத ஷேர் பண்ணுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.